முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எட்டு, பதினேழு, இருபத்தாறாம் தேதிகளில் பிறந்தவர்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் கடைநிலை ஊழியர்களினிடம் மிக மிக கண்ணியத்துடனும் தர்ம நெறியுடனும் நடந்து கொள்வதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் நியாயமாக தனக்குரிய சம்பள உயர்வையோ அல்லது ஊதியத்தையோ கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவர்களுக்கு நியாயமாக சேரக்கூடிய சம்பள உயர்வு, ஊதியம் போன்றவற்றை இவர்கள் கேட்க தயங்க கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுது காலதாமதம் படுத்தாமல் நன்றாக சிந்தித்து மிக துல்லியமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் எந்த ஒரு பிரதி எதிர்பலனும் எதிர்பாராமல் சாதாரணமாக இயங்க முடியாமல் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு இவர்களால் முடிந்த ஏதேனும் ஒரு உதவிகளை தொடர்ந்து செய்து வருவது மிக சிறந்த நல்ல பலனை இவர்களினுடைய வாழ்வில் பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு நன்மை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேற்கூறிய தேதிகளில் பிறந்த அன்பர்கள் காகம், எருது, எருமை போன்றவற்றுக்கு இவர்களால் என்ற ஏதேனும் ஒரு உணவுகளை தந்தருள்வது ஆக சிறந்த நல்ல பலனை இவர்களினுடைய வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.